you இலங்கையை சேர்ந்த சகாமி சாகித் அப்படின்ற இளைஞர் வந்து ஒட்டுமொத்த இலங்கைய நாப்பத்தஞ்சே நாள்ல சுத்தி வந்து பெரிய சாதனை வந்து படிச்சிருக்காரு இலங்கையை சேர்ந்த இந்த இளைஞர் வந்து இவரோட பயணத்தை கரெக்டா ஜூலை பதிமூணாம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணாருங்க இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா இலங்கை கரையோர வந்து நடந்துட்டு வந்துட்டே வந்துருந்தாரு ஒட்டுமொத்த இலங்கையுமே ஐம்பது நாட்குள்ள நடைப்பயணமாவே வந்து கவர் பண்ணணும் அப்படின்றதான் இவரோட நோக்கமாக வந்துருந்துருக்கு ஆனால் இவர் பிளான் பண்ணதுக்கு அஞ்சு நாள் முன்னாடியே இந்த ஒரு நடைப்பயணத்தை வந்து முடிச்சிருக்காருங்க இப்போ இவர் பேசின வீடியோ இவர் நடந்து போன வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் பயங்கர வயர்லாம் வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இப்போ இந்த ஒரு நடைப்பயணத்தை பார்த்துட்டு இந்த ஒரு இளைஞரை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க ஏன்னா இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நான் இந்த ஒரு நடைப்பயணத்தை ஸ்டார்டிங்கில் என்னோட ஆசைக்காண்டி தான் நான் வந்து மேற்கொண்டேன் எனக்கு தனிப்பட்ட ஆசை இந்த மாதிரி நடந்து போகணுன்னு இருந்துச்சு நான் நடந்து போனேன் இப்ப இது மூலமா என்னோட நாட்டுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களை பண்ணணும் நினைக்கிறேன் ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமா வந்திருக்கு ஆனா இப்ப இலங்கையோட சுற்றுலாத்தல ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு இதனால வந்து நிறைய நாட்டுல இருந்து இலங்கைக்கு மக்களை கூப்பிட்டு வரணும் அப்படின்றதுக்காண்டிதான் இந்த ஒரு பயணத்தை வந்து மேற்கொண்டேன் இப்ப இந்த ஒரு பயணம் மூலமா வெளிநாட்டுல உள்ள மக்கள் நிறைய மக்கள் வந்து இலங்கைக்கு வரணும் தான் என்னோட ஆசை அந்த மாதிரி நிறைய மக்கள் இலங்கைக்கு வந்தாங்க அப்படின்னா இலங்கைக்கும் வந்து நிறைய அந்நிய செலவாணி வந்து கையிருப்பு அதிகமாகும் இதனால இலங்கை நாடு நல்ல நிலைமைக்கு போகும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிருக்காரு இப்போ இந்த மாதிரி நடைபயணம் மேற்கொண்ட இளைஞரை வந்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க ஏன்னா எத்தனையோ பேர் இப்போ டிக்டாக்ல ரீல்ஸ் பண்ணுறதான் பெரிய விஷயம் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறதான் பெரிய விஷயம்னு சொல்லி இந்த மாதிரி இஷ்டத்துக்கு சுத்திட்டு வந்துட்டு இருக்க மத்தியில் தான் செய்கிற செயல் மூலமாக தன்னோட நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கணும்னு சொல்லி இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பண்ணுறாரு பாத்தீங்களா இவரை வந்து பாராட்டணும்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அதே சமயத்தில் இவர் பல இடத்துல நடந்து போகும்போது அங்கே உள்ள மக்கள் வந்து இவருக்கு பெரிய ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க நிறைய இடத்துல இவரை சுற்றி அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வந்திருக்கு அந்த அளவுக்கு கரகோஷத்தோடு வந்து இவரை வந்து வரவேற்றிருக்காங்க இந்த மாதிரி வீடியோஸ் தான் சோஷியல் மீடியாவில் இப்போ பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிருக்கு இது மட்டும் இல்லாமல் இந்த இளைஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நான் இந்த ஒரு பயணத்தை இதோடு நிறுத்திக்க போகிறதில்ல இப்போ இந்த பயணத்தை வந்து ஐம்பது நாட்களுக்குள்ளே நான் பண்ணணும்னு நினச்சேன் கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள்லேயே இந்த ஒரு பயணத்தை வந்து முடிச்சிட்டேன் இன்னும் இந்த ஒரு பயணத்தை வந்து இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ள பண்ணி நான் ஒரு பெரிய சாதனை வந்து படைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த யங்ஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு கிட்டத்தட்ட வந்து ஸ்ரீலங்கா ஃபுல்லா சுத்தி வந்து ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வந்து நாப்பத்தஞ்சே நாள்ல நடந்து வந்திருக்காருங்க உண்மையிலே இவர் பண்ண விஷயம் பெரிய விஷயம் அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த யங்ஸ்டர் பண்ண இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன் பை ஃப்ரெண்ட்ஸ்